வீர வணக்கம். எம் மொழி காக்க, இனம் காக்க.
மொழி காக்க, இனம் காக்க.
எம் மண் காக்க, மானம் காக்க.
மண் காக்க, மானம் காக்க.
இன்னுயிரை ஈந்த.
இன்னுயிரை ஈந்த.
மாவீரர்கள் அனைவருக்கும்.
மாவீரர்கள் அனைவருக்கும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி.
மொழியாகி எங்கள் மூச்சாகி.
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி.
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி.
வழிகாட்டி எம்மை உருவாக்கும்.
வழிகாட்டி எம்மை உருவாக்கும்.
தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி.
தமிழர் வரலாற்றின் மீது உறுதி.
விழி மூடி துயில்கின்ற.
விழி மூடி துயில்கின்ற.
வீர வேங்கைகள் மீதும் உறுதி.
வீர வேங்கைகள் மீது உறுதி.
இனிமேலும் ஓயோம்.
இனிமேலும் ஓயோம்.
இழிவாக வாழோம்.
இழிவாக வாழோம்.
உறுதி, உறுதி.
உறுதி, உறுதி.
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை.
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை.
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை.
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை.
வென்றாக வேண்டும் தமிழ்.
வென்றாக வேண்டும் தமிழ்.
ஒன்றாக வேண்டும் தமிழர்.
ஒன்றாக வேண்டும் தமிழர்.
தமிழால் இணைந்து.
தமிழால் இணைந்து.
நாம் தமிழராய் நிமிர்வோம்.
நாம் தமிழராய் நிமிர்வோம்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.